வணக்கம், வாழ்க வளமுடன். சிறு கதைகள் மூலம் நேர்மறை சிந்தனையை நமது பிள்ளைகளிடம் வளர்ப்பது, ஏன் நம்மிடையே வளர்ப்பது. நமக்கும் இப்போ எதிர்மறை சிந்தனைகளோட லோடு அதிகமாகிறதுனால நமக்கும் நேர்மறை சிந்தனைகள் தேவை. சிறு சிறு கதைகள் மூலியமாக அதை விதைப்பதற்கான முயற்சி. இப்போ நம்ம கதைக்கு போகலாம். மேடையில் ஒரு பேச்சாளர் பேசி கொண்டிருந்தார். தன்னம்பிக்கை, சுய முன்னேற்றம் குறித்து உலகம் முழுவதும் பேசி வருபவர் அவர், பெரிய பேச்சாளர். பேச்சினிடையே தன் பாக்கெட்டிலிருந்து ஒரு நூறு ரூபாய் நோட்டை எடுத்தார். எடுத்து எல்லாருக்கிட்டையும் காமிச்சிட்டு, இந்த நூறு ரூபாய் நோட்டு யாருக்கு வேணும்னு கேட்குறார். உடனே அரங்கிலிருந்த எல்லோரும் கையை உயர்த்தி எங்களுக்கு வேணுங்கிறத தெரிவிக்கிறாங்க. பேச்சாளர் நூறு ரூபாய் நோட்டை நன்றாக கசக்கினார். இப்போது இந்த நோட்டு யாருக்கு வேண்டும் என்றார். அப்போதும் கைகள் மடமடவென்று உயர்ந்தன. அந்த நோட்டை தரையில் போட்டு மிதித்தார், அழுக்காக்கினார் அந்த பேச்சாளர். இப்போது சொல்லுங்கள், இது யாருக்கு வேண்டும் என்று கேட்டார். அப்போதும் கைகள் உயர்ந்தது. எல்லோரும் கையை தூக்கி எங்களுக்கு வேணும்னு சொன்னாங்க. இந்த நிகழ்வை அப்படியே நிறுத்திட்டு பேச்சாளர் சொல்கிறார், நண்பர்களே, இந்த ரூபாய் நோட்டை போலத்தான் நாமும் வாழ்க்கையில் பல நேரங்களில் சங்கடங்களில் அடிபட்டு பிரச்சனைகளில் உடைப்பட்டு போனாலும் அவரவருக்கு உரிய மதிப்பு குறையாது என்றார் பேச்சாளர். மறுபடியும் சொல்கிறேன் நண்பர்களே, இந்த நோ ரூபாய் நோட்டை போல்தான் நாமும் வாழ்க்கையில் பல நேரங்களில் சங்கடங்களில் அடிபட்டு பிரச்சனைகளில் உடைப்பட்டு போனாலும் அவரவருக்கு உரிய மதிப்பு குறையாது என்றார் பேச்சாளர். இந்த மாதிரி தான் பல நேரங்களில் பல விஷயங்களை நம்ம சந்திச்சிருப்போம். ஆனாலும் நீங்கள் நீங்கள் தான், உங்களுக்கான மதிப்பு எந்த நேரத்துலையும் குறையாது. நீங்கள் நினைக்கலன்னா, நான் குறைஞ்சி போயிட்டேன்னு நீங்கள் நினச்சா மட்டும்தான் அது நடக்குமே தவிர, உங்களின் மதிப்பு சுயம், அதாவது அந்த செல்ஃப் எஸ்டீம்ங்கிறது எந்த நேரத்துலையும் குறையாமல் பார்த்து கொள்வது நம்மளோட கடமை தான். அதனால் கண்டிப்பாக உங்களோட மதிப்பு எந்த நேரத்துலையும் குறையாது, எந்த சூழ்நிலையிலையும் குறையாதுங்கிற சின்ன திமிரும் கர்வமும் உங்களுக்கு வேண்டும். அதே போல் தான் குழந்தைங்கள்ட்டையும் நம்ம இதை கொண்டு போய் எப்படி சொல்லணும் அப்படின்னா, நீ நீ தான், உன்னோட கெப்பாசிட்டி, படிப்பு, உன்னோட ஆளுமை திறன், உன்னோட விளையாட்டு திறன், உன்னுடைய லவ் அண்ட் அஃபெக்ஷன், இது எதுவுமே எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் மாறாது. நீ நீயாகவே இரு என சொல்லிக் கொடுக்க வேண்டும். வாழ்க வளமுடன்.